கேக் செய்யறதுக்கு குக்கர் வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை உள்ளே வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஸ்டவ் பற்ற வச்சு சூடு பண்ணிக்கணும். குக்கர் வாஷர் இல்லாமல் வெயிட் இல்லாமல் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா சூடேற விடணும். இந்த மாதிரி கேக் செய்கிற பாத்திரம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதில் நெய் இல்லைன்னா சுத்தம் பண்ணிவிட்டு அலுமினிய பாத்திரம் ரவுண்டாக இருந்தாலும் அதில் நெய் தடவி அதுக்கு மேலே ஒரு பட்டர் ஷீட் போட்டு அதுலேயும் நெய் தடவிக்கலாம். ஓரெல்லாம் நல்லா நெய்யை தடவி வச்சுக்கணும். இந்த மாதிரி நெய் போட்டு நல்லா தடவி விட்டணும் சுற்றி. ஒரு பாத்திரத்தில் இந்த கப்பால் நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளந்துக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் அளக்கிறேன். வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு 3/4 கப்பு, நம்ம எந்த கோதுமை மாவு எந்த கப்பில் அளந்தோமோ அந்த கப்பில் 3/4 கப்பு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். வெல்லம் வேணுனாலும் சேர்த்துக்கலாம், பொடிச்ச வெல்லம். அதுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் அதே கப்பில் அரை கப் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் தூசி ஏதாவது இருக்கும், மண், அதெல்லாம் நல்லா கலக்கி வடிகட்டிக்கணும். இந்த மாதிரி நல்லா கலக்கி வச்சுக்கலாம். இது மாதிரி ஸ்போர்க் வச்சுக்கலாம். இந்த கோதுமை மாவு கூட ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட பேக்கிங் பவுடரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மாவில் கலந்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரையை வடிகட்டிக்கலாம். பாதியை இதில் சேர்த்துக்கலாம். பாதி சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். இருக்கிற எல்லா நாட்டு சர்க்கரையும் இது கூட வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து வச்சுட்டு வாசனை இல்லாத எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் எதுவும் இருக்கக்கூடாது. வாசனை இல்லாத எண்ணெய் ஒரு 1/4 கப் சேர்த்துக்கலாம். நான் நெய் பாதி எண்ணெய் பாதி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் நெய் வேணாலும் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவும் கட்டியாக இருந்தால் இதில் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கட்டியாக தோசை மாவு பதத்துலேயும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். இதை நம்ம நெய் தடவி வச்சுக்கிற அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எல்லா மாவையும் சுத்தமாக எடுத்து அதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி சமமாக தட்டி எடுத்துக்கலாம். இதை எடுத்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கிறேன். குக்கருக்குள்ளே வச்சிடலாம். வச்சு மூடி போட்டு மூடிக்கலாம். வாஷர் எதுவுமே போடக்கூடாது. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கணும். 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சது இப்போ 35 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கணும். ஒரு 10 நிமிஷம் வெந்து வந்ததும் நட்ஸெல்லாம் அது மேலே லைட்டாக தூவிக்கலாம். முன்னாடியே போட்டால் எல்லாம் உள்ளே போயிடும். ஒரு ஸ்போர்க்கு இல்லைன்னா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்தா இப்படி உள்ளே போனால் வேகலைன்னு அர்த்தம்.
என்ன ஏய் அழகா வந்தது.
சூப்பராக கேக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. எப்படி இருக்கு?
நாட்டு பார்த்துக்குது.
சூப்பராக இருக்கா? எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.